ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ஒளிபெருக்கி சரி பண்ணிக்கிறப்ப அது வரைக்கும் கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அண்ணே, கொஞ்சம் வண்டியில இருக்க ஆளு விழா கமிட்டி கொஞ்சம் வாங்க.
இறங்கு, தயவுசெய்து இறங்குங்க எல்லாத்துக்கும்.
வண்டியில இருக்க ஆள் நிறைய இருக்காங்கண்ணே, கொஞ்சம் நீங்க பார்த்து இறக்கிடுங்க.
யாராச்சும் ஒருத்தர் மட்டும் இறங்குங்க, எல்லாரும் இறங்குங்க.
ஹலோ ஹலோ,
காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் அவங்கள கொஞ்சம் இறக்கி விடலாம். எங்களை அந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க.
டிரைவர்களை மட்டும் வச்சு விடாதீங்க.
விழா குழுவினர் தயவு செய்து கொஞ்சம் இந்த வண்டியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டா நல்லா இருக்கும். அண்ணே போயிருங்க, அண்ணே கொஞ்சம் வேகமா போயிருங்க.
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர்.
கே பி பூமிநாதன் அவர்கள் மாநில பொதுக்குழு உறுப்பினர், நாட்டாமை கே ஜெயக்குமார் அவர்கள் மற்றும் எம் ஆனந்த் அவர்கள் இந்த போட்டியினை துவங்கி வைத்து தற்பொழுது மாடுகள் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
மொத்தம் பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பொட்டப்பனையூர் இருளாயம்மன் துணை எஸ் எஸ் சங்கரி கோனாருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவதாக தெற்கு தெரு எம் எம் ஏ நிர்மதி நரசிங்கம்பட்டி பிரவீனா ஸ்டோர். மூன்றாவதாக பாரதி வீரபாண்டியை சேர்ந்த பாரதி. நான்காவது இடத்தை பிடிப்பவர்கள் சூரக்குண்டு திவாகர். நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் பார்த்ததில் முத்தவருடைய மாடு நான்காவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல பாருங்க, கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு பொட்டப்பனையூர் இருளாயம்மன் துணை எஸ் எஸ் சங்கிலி கோனார் அவருடைய மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதுகளுக்கு கடுமையான போராட்டம். திருநெல்வேலி பார்க்கடல் முத்தா, சூரக்குண்டு திவாகரா, குப்பத்திப்பட்டி காளிதுறை வைரமா, கூழாங்குளம் சத்தியமங்கலம் விளரப்பட்டி மனோஜ்குமாரா, நாட்டரசன் கோட்டையா, தெற்கு தெரு நீலமலை சீமான் ராஜாவா, பொட்ட பனையூரா, பாலுண்டா பொட்ட பனையூரா. ஒன்றல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி பாரதியா எத்தடிக்கிறீங்க போட்டு பைக் பைக் எல்லாரும் வீடியோ வண்டி தர பைக்லாமா? முதல் பரிசை பெறுவதற்கு வீரபாண்டியை சேர்ந்த பாரதி ஓட்டி வருகின்ற சாரதி பழனி பழனி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக பொட்ட பனையூரா தெற்கு தெரா சூரா குண்டா அவனியாபுரமா.
கொல்ல தெரிஞ்சாங்க கொஞ்ச நேரத்தில்.
கடுமையான போராட்டம் வேண்டுமா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுபவருக்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு முதல் மாடு.
வீ என்ன செஞ்சிய?
அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி பழனியப்பன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜி. மூன்றாவதாக சூரக்குட்டா பொத்த பனையூரா. கடுமையான போராட்டம். நாட்டரசன் கோட்டையா ஆண்டி அர்ச்சுன நம்பலம் ஏங்கி பத்தி பொட்டையூரா சங்கிலி கோனாரா. கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்ட பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சங்கத்தினரால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திலே தற்சமயம் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு வண்டியா. முதல் பரிசு பைக்குவா பைக்குவா. முதல் பரிசை பெறுவதற்கு
அது ஒரு ஓரம் நிப்பாட்டு.
பாரதி வீரபாண்டியை சேர்ந்த பாரதி அவருடைய மாடு முதல். நான்காவது பரிசை பெறுவதற்கு சூரக்கொண்ட சிவாக. ஐந்தாவதாக மேலமணி சீமான் ராஜா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு
ஆ போட்டோம். ஆ ஆ
பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மதுரை மாவட்டம் மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா. முதல் மாடு மேலமடை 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 சேர்ந்த சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அரசர் குலமா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல துரைச்சாமிபுரம் ஐயன்.
பேக்கரி இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் துரைசாமிபுரம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதாக வீரபாண்டியை சேர்ந்த பாரதி.
வாங்க ஏற்றி
ஐந்தாவதாக தெற்குத்தெரு எம் எம் ஏ நண்பர்கள் வேல்ராஜா. ஆறாவதாக நாட்டரசன் கோட்டை. ஏழாவதாக இலங்கைப்பட்டி.
அப்படியே போட்டான் இல்லை.
எட்டாவதாக பிரேம்புரார். ஒன்பதாவதாக திருஞானம் வெள்ளரிப்பட்டி மனோஜ்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை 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 சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டிகள் பந்தயா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை காவல்துறை பணி நினைவாக ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர். ஐந்தாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம் கொட்டப்பனையூர் சங்கிலிக்கோனார் நினைவாக. ஆறாவதாக அவனியாபுரம், ஏழாவதாக தெற்கு தெரு, எட்டாவதாக வீரபாண்டி, ஒன்பதாவதாக கடுமையான போராட்டம் மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா வெங்கோட்டா கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா இருந்து கொண்டிருக்கின்றன. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை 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 சீமான் சீமான் ராஜா அவருடைய மாடு முதல் மாடு. கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ சொந்தங்கள் யாதவதாக சிறிய மாட்டு வண்டி பிரதேச பதினான்கு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் ஐயங்கார் பேக்கரி. மதுரை மாவட்டம் கொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்கள் நடத்தும் விழா பந்தய விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா மேலமடை மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி ராக்காயி ஆனந்த் ஊராட்சி மன்ற தலைவர் நரசிங்கம்பட்டி. நான்காவதாக இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம் பொட்டப்பனையூரை சேர்ந்த சீமான் என்ற சங்கிலி கோனார் நினைவாக. ஐந்தாவதாக தெற்குத்தர் எம்எல்ஏ நண்பர்களா கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை பொன்னக்காடு நச்சீச்சா தரிசன் தவசி அரசர் குலாமா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம், சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி.
ஆ
ஊராட்சி மன்ற தலைவர் நாட்டரசங்கோட்டை காவல்துறை பழனி நினைவாக. நான்காவதாக பொட்டப்பனையூர் சங்கிலி கோனார் நினைவாக இலங்கிப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அம்பலா. நான்கு வண்டிகள் தனியாக வேன்போட்டு வேன்போட்டு வர ஓட்டுகின்ற சார்பில் கவனம்.
ஏய் போட்டு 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 ஏய்
பைக்குமா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேலமடையா அவனியாபுரமா, அவனியாபுரமா மேலமடையா, மேலமடையா அவனியாபுரமா, அவனியாபுரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மேலமடை, மேலமடை சீமான் ராஜா, மேலமடை மேலமடை மேலமடை. அப்ப என்ன போல போ போல போ போய் திரும்ப வேணாம், போய் திரும்ப போட்டு போட்டு அட போனே. மாவட்டம் மேலமடை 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 போய் வேலை சுத்து, வேலை சுத்து, வேலை வேலை சுத்திடு, போ போனே போனே வேலை சுத்துனே. அட வேலை போய் சுத்துனே, இல்லைன்னா அது பாட்டுனே. அப்படியா திருப்ப திருப்ப முடியுமா பாரு, திருப்ப. அட என்னன்னு முதலாவதாக மதுரை மாவட்டம் அப்படின்னு போட்ட அப்படின்னு பாட்டு மாறு போட்ட. முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா சிங்க மாணிக்கா மேலமடை. இரண்டாவதாக அவனியாபுரம் துரைசாமிபுரம், மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை, நான்காவதாக இலஞ்சிப்பட்டி, ஐந்தாவதாக புன்னக்காடு, ஆறாவதாக தெற்கு தெரு, ஏழாவதாக வீரபாண்டி பாரதி, எட்டாவதாக அவனியாபுரம், ஒன்பதாவதாக சூரக்கோட்டை, பத்தாவதாக வெள்ளரி.
ஆ பாட்டிங்க பாட்டுங்க பாட்டு
பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் வருஷாட்டிருங்க, பத்து வண்டி வருஷாட்டிருங்க, தெய்வந்திரனை வருஷாட்டிருங்க. கடுமையான போராட்டம். ஒய்யாரல் நில்லுங்க, ஒய்யாரல் நில்லுங்க, ஒய்யாரல் நில்லுங்க.
என்ன வர மாட்டேங்குதுப்பா இது இதுவா மேலே இது வரும்ல, போட்டோ வரும்ல, வர மாட்டேங்குது. போங்க, ஒவ்வொன்றா காமிச்சு காமிச்சுப்போம்.
ஆ போட்டோம். சரி பொறுமையா ப்ரோ விலகுங்க. நீங்கள் வேறு வண்டிக்குள்ளே வந்து சித்திரவதைப்படுத்திட்டு. ஓகே. ஆ போட்டோம் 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 லைட்டாக போட்டோம்.
போட்டு முன்னாடி. நீங்களே விளையிறாங்க. ஆ போட்டோம்.
மதுரை மாவட்டம் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் துணைச்சாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் காசி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாட்டை சேர்ந்த முருகன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை காவல்துறை பகுதி நினைவாக நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராக்காயி ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டபடி குமார். நான்காவதாக கொட்டப்பனையூர் சங்கிலி கோனார் நினைவாக இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் நம்பரம் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த வெள்ளியப்பூ மேலமடை மேலமடை.
ஆ போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக அவனியாபுரம் துரைசாமிபுரம்.
விலையா?
மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி நாட்டரசன் கோட்டை. நான்காவதாக பொட்டப்பனையூர் இலங்கிப்பட்டி. ஐந்தாவதாக அவனியாபுரம். ஆறாவதாக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள்.
ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு மேலமடை சீமான் ராஜா.
ஆ போட்டோம்.
மேலமடை மேலமடை மேலமடை
இதுக்கே இந்த ஓடு சாயந்தரம் வந்து போதையை போட்டு விட்டாங்க.
மேலமடை சீமான் ராஜா. நாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி அசோக் அசோக் அசோக். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் வல்லநாட்டை சேர்ந்த முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி துணை சாரதி சேதுபதியார்.
ஆ போட்டோம்.
மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை ஆர் எஸ் பழனியப்பன் காவல்துறை நினைவாக முப்பதாக பொட்டப்பனையூர் சீமான் என்ற சங்கிலி கோனார் நினைவாக இறங்கிப்பட்டி அர்ஜுனன் ஆண்டி அம்பலம் பதினெட்டாம் குடி ஆனார். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மல்லியப்பூ மணி துணை சாரதி ஆனார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடியேறாங்க.
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ சொந்தங்கள் யாதவ இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை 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 சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கா.
போட்டு போட்டு
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் ஐயங்கார் பேக்கரி. மூன்றாவதாக நாட்டரசன் கோட்டை நரசிங்கம்பட்டி. நான்கு பரிசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம், பரிசு ஓட்டிக்கிறீங்க, சாரதியில் கவனம். மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ இளைஞர்கள் யாதவ சொந்தங்கள் நடத்தும் விழா. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை மேலமடை சீமான் ராஜா. அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாளப்பட்டியை சேர்ந்த சிங்க மாணிக்கா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த ஐயங்கார் ஐயங்கார் பேக்கரி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்ல நாட்டை சேர்ந்த முருகன் முருகன் முருகன். மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா பொட்டப்பனையூர் கோழிக்குடி இளமனூர் யாதவ சொந்தங்கள் யாதவ இளைஞர்கள் இணைந்து நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு பந்தய விழாவில் தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடை மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம் சிங்க மாணிக்கம் சிங்க மாணிக்கா.
அண்ணே அண்ணே ஓட்டிக்கங்கண்ணே, மாடு பிரிக்கிறாங்க, ஓட்டிக்கங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு சிங்க மாணிக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடையை சேர்ந்த சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம் துணை சாரதி அசோக். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதிய கவனம். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன் வேலையா இருக்க கூடாது. மேலமடை மேலமடை சீமான் ராஜா முதலில் படி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மேலமடை மேலமடை சீமான் ராஜா.
வெளியே முன்னாடியே கரெக்டாக
இரண்டாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரத்தை சேர்ந்த
ஆ ஓகே பாருங்க,
ஐயங்கார் ஐயங்கார் பேக்கரி.
நீங்கள் பாருங்க அண்ணே.
மூன்றாம் நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா பொன்னக்காடா. மூன்றாவதாக பொட்டப்பனையூர் சங்கிலி கோனார் நினைவாக, நான்காவதாக நாட்டரசன் கோட்டை பழனி காவல்துறை நினைவாக ராக்காய் யானன், ஐந்தாவதாக தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்கள், ஆறாவதாக கொன்னாக்கா.